ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் சும்மா இருக்கிறேன். நான் இன்றைக்கு உங்களுக்கு என்னுடைய வீட்டு தோட்டத்தை காட்ட போகிறேன். வீட்டு தோட்டம் வேண்டாம் பெருசாக நினச்சிடாதீங்க. என்னோட பால்கோன், சின்ன ஒரு பால்கோன் தான். அதில் எனக்கு பிடிச்ச மரக்கறி கன்றுகள் எல்லாமே வடிவ வச்சுருக்கேன். அதை உங்களுக்கு காட்டுறேன், பாருங்கள். இங்கே பாருங்கள், சுக்கீனி இருக்குது, துளசி, இது வந்து போஞ்சி und தக்காளி, உருளை, இங்கே மிளகாய் கன்று பூத்திருக்குது. தக்காளி நல்லா வளர்ந்துட்டுது, பூத்திருக்கு வடிவா. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகாய் கன்று, மற்ற வந்து இது வல்லாரை. இதுக்குள்ள இடையிடையே நான் வந்து உள்ளி நட்டு வச்சுருக்கேன். மற்ற இது வந்து வெங்காயம். இங்கேயும் ஸ்ரீலங்கா வெங்காயம், சின்ன வெங்காயம் நட்டு வச்சுக்க நல்லா வந்திருக்குது. இது கத்தரி, இது வந்து ஒரு மஞ்சள் சுக்கினி. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இதுவும் வெங்காயம். மற்றது என்னுடைய முந்திரி. பார்த்தீங்களா முந்திரி கொடியை எப்படி இருக்காண்டு நிறைய வருது, குட்டி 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 குட்டியாக வந்திருக்குது. இவ்வளோதான் என்னுடைய வீட்டு தோட்டம். எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? Thank you. Bye bye.